ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழியில் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் என்றாலே வந்து பெருமாளுக்கு வழிபாட்டிற்கு மிக உகந்த மாதம் என்று சொல்லப்படுகிறது. பெருமாளின் அவதாரமான லக்ஷ்மி நரசிம்மரை வந்து மார்கழி மாதம் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் வந்து வழிபாடு செய்தால் சிறப்பான பலனை பெறலாம். அதாவது இன்றைய தினம் மார்கழி மாதத்தில் சுவாதி நட்சத்திரம் இருக்கிறது. ஆகவே வந்து இன்று மாலை வந்து பூஜை அறையில பின் சொல்லக்கூடிய முறையில விளக்கு ஏற்றுங்கள். ஏற்றிய பின் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய நெய்வேத்தியத்தை வைத்து லட்சுமி நரசிம்மரை வந்து மனதார நினைத்து வழிபாடு செய்தால் நீங்கள் வேண்டிய வரம் உடனே கிடைக்கும். குறிப்பாக வந்து வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவோடு இருப்பவர்கள், கடன் சுமையில வந்து அவதிப்படுபவர்கள் எல்லாம் வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் வந்து விரைவிலே வந்து தீர்க்கப்படும். இன்று மாலை வந்து பெருமாளுக்கு வந்து திருவுருவ படத்திற்கு துளசி இலைகளால் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். லக்ஷ்மி நரசிம்மரின் திருவுருவ படத்துல வந்து வீட்டுல வைக்கலாம். உங்கள் வீட்டுல வந்து லக்ஷ்மி நரசிம்மர் திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்திற்கு வந்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து பூக்களால் வந்து அலங்காரம் செய்து விளக்கேற்றி வையுங்கள். லக்ஷ்மி நரசிம்மர் திருவுருவப்படம் இல்லாதவர்கள் வந்து பெருமாள் படத்திற்கு முன்பு வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. அடுத்தபடியாக வந்து ஒரு மண் அகல் விளக்குல வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமக்கு என்ற மந்திரத்தை வந்து சொல்லி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து இறைவனிடம் வந்து பிரார்த்தனை வைக்க வேண்டும். லக்ஷ்மி நரசிம்மருக்கு வந்து வெண்பொங்கல் மிளகு சேர்த்து வந்து பொங்கல் வந்து அல்லது தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். உங்களுக்கு வந்து எது சௌகரியமாக இருக்கிறதோ நீங்கள் அதை வந்து செய்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து இன்றைய தினம் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வந்து மனம் உருகி வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்து தீப தூப ஆராதனைகள் காண்பித்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொண்டால் நிச்சயம் வந்து உங்களுடைய வேண்டுதல் வந்து பலிக்கும். உங்கள் வீட்டு பக்கத்துல வந்து லக்ஷ்மி நரசிம்மர் சன்னிதானம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த கோவிலுக்கு சென்று விளக்கு போடலாம். அந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு வந்து வெண்பொங்கல் பிரசாதமாக செய்து கொடுத்து நெய்வேத்தியம் செய்து நாலு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்தீர்கள்னு சொன்னால் மேலும் மேலும் வந்து சிறப்பான பலனை தரும் என்றது நம்பிக்கை. இந்த எளிமையான வழிபாடை வந்து இந்த மார்கழி மாதத்தில் அனைவரும் பயனுள்ளபடி அமையும் என்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.